முன்னாடி வண்டி போகுது, இவரோட வண்டி தான் அந்த வண்டியில இடிக்குது. இடிச்ச உடனே அவர் வந்து நார்மலா இப்போ உங்க வண்டியில நான் இடிச்சாலும் என்ன கேட்பான், ஓ யாரா அவன், யாரா நீ, எதுக்குடா வந்து இடிச்ச அப்படின்னு வேகமா வருவார். அண்ணே சாரிண்ணே தெரியாம போட்டுச்சுண்ணே சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, சரிப்பா பாத்துப்பான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பல. இவங்க என்ன பண்ணாங்க, பிலி பிலி பிலின்னு 10 பேர் வந்து அவனை அடிச்சு அவன் வண்டியை பிடிச்சி தள்ளி விட்டு போலீஸ்காரங்க அங்க இருந்த போலீஸ்காரங்க அவனை இழுத்துட்டு போயிட்டு அந்த லாயரை பார் கவுன்சிலுக்குள்ள உள்ள விட்டும் கூட அங்கேயும் போய் அடிச்சிருக்காங்க. இந்த வேலையை திரும்ப ரசிக்கலாமா? ஒருவேளை இடிச்ச உடனே இவங்க வந்து அடிக்கிறாங்கன்னாக்க தோழர் திருமா இறங்கி இருக்க வேணாம், இறங்கி வந்து யோ நிறுத்தியா, எதுக்கு அவன் அடிக்கிற, சாரி தம்பி தப்பு ஏமலாம். ஒருவேளை அவனுக்கு திருமா தான் உள்ள இருக்காருன்னு தெரிஞ்சிருந்தா அந்த வழக்கறிஞர் அனுப்புவோம், அண்ணே நீங்களாண்ணே, சரிங்கண்ணே சாரிண்ணே தப்பா பேசினா அவனே சொல்லிட்டு போயிருப்பான். தெரியாது, அவனுக்கும் தெரியாது திருமான்னு சொல்லிட்டு.
என்னங்க நின்னு பாக்குறாரு வீடியோ, நாங்க ஃபுட்டேஜ் நாங்க விசிக நாங்க வந்து பரப்பிட்டு இருக்கோம். அவன் வரான், நின்னு பாக்குறான், அண்ணன் வரதை நோட் பண்றான், அப்புறம் ஸ்பீட் பிரேக் கிட்ட போய் பொறுமையா நிப்பாட்டுறான், அப்புறம் அண்ணனை பார்த்து கை காட்டி மிரட்டுறான். என்ன இவ்வளவு இது பண்ணிருக்கான், ஆணவத்துல வந்து பண்ணிட்டு இருக்கான்.
செம்ம கண்டென்ட் ரைட்டர்ல இல்ல, அதான் செம்ம கண்டென்ட் ரைட்டர்ல அவங்க எல்லாம் கூட்டு போய் தான் ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும் திரைக்கதை வசனத்துக்கு.
ம். ம்.
அப்போ நடக்குது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, நாம நேரடியா பாக்குறோம். அவனுக்கும் தெரியாது, தெரிஞ்சிருந்தா அவன் ஆனா சார்னு சொல்லிட்டு போயிருப்பான். ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்தா கூட வேறு வேறு சமூகமா இருந்தா கூட நமக்குன்னு ஒரு மரியாதை நாம கொடுப்போம்ல. இப்போ திடீர்னு நான் வேறு சமூகம், இன்னொரு வேறு சமூக தலைவர் வராருனாக்க ஐயா நீங்களா ஐயா சரிங்க அப்படின்னு அவனு போயிட்டே இருப்பான். வீணா வம்புக்கெல்லாம் எவனும் இழுக்க மாட்டான். அப்போ விசிகா தொண்டர்கள் அவங்கள போய் தாக்கணும் உடனே திருமாவது வந்து தடுத்துருக்கணும் அந்த இடத்துல. யோ நிறுத்துப்பா, நம்ம மேலதான் தப்பு தம்பி, சாரி தம்பி போப்பானா முடிஞ்சிருக்கும்.
ஏங்க எங்க கட்சி கொள்கையே அடங்குமாறு அத்துமீறுங்க, திமிரு எழுங்க. அப்ப இது கூட பண்ணலன்னா நீங்க
ஏங்க அதுக்கு விளக்கம் வேற கொடுத்துட்டாரு அவரு. நீங்க உள்ள அதை பழையபடியே கொண்டு போய் சேர்க்க கூடாது அதுல. அதெல்லாம் விட சரி, நான் சம்பவம் நடந்து போச்சு, வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும்ல.
ம்.
செங்கல்பட்டுல நடந்த கூட்டத்துல என்ன பேசுறீங்க?
ம்.
மேடையில ஏறிட்டு அத்தனை பேர் இருக்காங்க, மேடையில உட்காந்து நீங்க என்ன பேசுறீங்க? நான் அதை அடிக்க கூட இல்ல, லேசா 4 தட்டு தான் தட்டினாங்க, இன்னும் நல்லா தட்டி இருக்கணும் அப்படிலாம் நீங்க பேசுறீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க? யோ நீ சரியா அடிக்கலடா, அடுத்த தடவை வரும்போது இன்னும் வேகமா போடுறா, இல்ல அருவாள் எடுத்து வெட்டுறான்னு சொல்ல வரீங்களா?
அப்படி கிடையாது. நான் பேசினா கை தட்டுறாங்க, அதுக்காக சொன்னது.
இல்ல இல்ல இல்ல, அது கை தட்டுறாங்கன்னு சொன்னாலும் ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்ல.
ம். ம்.
நான் அதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, தோழர் திருமா அவர்களை நான் வந்து ஒரு ஸ்காலரா தான் பாக்குறேன்.
ம்.
அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை போராடி வந்தோம்னு சொல்லிட்டு அவர் மேடையில் ஏறி பேசும்போது தொண்டை என்ன நினைப்பான், ஓ நம்ம தலைவர் முன்னாடி அடுத்த தடவை இன்னும் ஒரு 4 போடு சேர்த்து போட்டா நம்ம தலைவர் நம்மளை பாராட்டுவாரு அப்படின்னு தொண்டை நினைக்க மாட்டான். அப்ப நாம இப்படி அடிச்சா கூட எஃப்ஐஆர் வாங்கலையே, திருமா மீது கொடுத்த புகாரை வாங்கல, பார் கவுன்சிலர் புகார் கொடுத்தும் வாங்கல. அப்ப இவன் என்ன நினைப்பான் தொண்டை, தலைவருக்காக எவனை வெட்டினா கூட நம்ம மேல கேஸ் போட மாட்டான்டான்ற ஒரு துணிச்சல் வந்துடும்ல.
அதை திரும்பவும் சொல்லியிருக்காருல்ல, கேஸ் வாங்குங்க தப்பு இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க அவரு சொன்ன கேஸ் வேறங்க, போராட்டம் பண்ணி சமூகத்துக்காக வாங்க சொல்ல, நீங்க வேற வெட்டு குத்து கேட்டுட்டு போயிடுறீங்க.
ஓ ரைட்டு.
இல்ல அந்த இடத்துல. ஆனா திரும்ப தவறாக வழி நடத்திட்டார் செங்கல்பட்டுல.
ம்.
அந்த பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த ராஜீவ்காந்தி பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பேரணியை நடத்தி காட்டிட்டாங்க. இது உண்மையாகவே திருமாவுக்கு தேவையில்லாத வேலை.